Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே, நண்டு எடுத்துகிட்டு வந்தோம். நான் விறுவிறுன்னு க்ளீன் பண்ணி தாளித்து விட்டுட்டேன்னா அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஆஹா வீடியோ எடுக்கலாமேன்னு. நண்டு கிரேவி இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் பண்ணலாம், பேச்சுலர்ஸ் பண்ணலாம், எல்லாருமே ரொம்ப ஈஸி மெத்தடில் நண்டு கிரேவி பண்ணலாம், கஷ்டமே இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றுங்க. சீரகம், மிளகு, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய், இது மட்டும்தான். இதை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி அது கூட சேர்ந்து மைய அரைச்சி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு வாணலை எண்ணெயை திரும்பி ஊற்றுங்க. நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அதுக்கப்புறமா நண்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நண்டு அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வேகிற மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இந்த அரைச்சி வச்சுருக்கீங்கல்ல வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், புளி, தேங்காய், இதெல்லாம் அரைச்ச விழுதை அந்த நண்டில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது கூடவே ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், நாலு ஸ்பூன் ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூளை ஆட் பண்ணுங்கள். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் உப்பு நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா என்ன செய்யுங்க, அந்த அரைச்சி ஊற்றுனீங்கல்ல அந்த விழுது, அதில் தண்ணியை நல்லா கலந்து இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி இல்லை ஒரு கிளாஸ் தண்ணியை அதில் ஆட் பண்ணிவிடுங்க. உப்பு டேஸ்ட் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சிம்மில் வச்சுருங்க. நல்லா வெங்கு வெந்து வரணும். வெந்து வரும்போது நல்லா தெரியும் நமக்கு வந்துட்டு அந்த கார்னர்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த இந்த கிரேவி இப்போது எல்லோ கலரில் இருக்குது. பட் இது வெந்ததுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நண்டு நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியான ருசியாக இருக்கும். சாதம் வடிச்சிட்டு இந்த நண்டு குழம்பு அப்படியே மேலே போட்டு சாப்பிடுங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. செம்ம ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பாருங்கள். இந்த மசாலா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் நீங்கள் இது கூட போட வேண்டாம். நான் சொன்ன மசாலாவை போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். தட்டில் நல்லா சாதத்தை போட்டு நல்லா நண்டு குழம்பு எடுத்து அதில் ஊற்றி இன்றைக்கி பிசைஞ்சி ஒரு புடி பிடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நேற்று நான் மீன் குழம்பு சொல்லியிருந்தேன். மீன் குழம்பையும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன் இந்த நண்டு கிரேவி எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்திருக்கும். சிம்மில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வைங்க. அந்த தண்ணி மட்டும் போதும். தண்ணி மட்டும் பார்த்துக்குங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்கிறப்ப நீங்கள் கிண்டி கிண்டி விட்டுறணும். தேங்காவை நல்லா மைய அரைக்கிற மாதிரி நீங்கள் அரைச்சிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.